Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனு பசங்களுக்கு வந்து சப்பாத்தி சன்னா தான் செய்ய போகிறேன். அவனுங்க அதே எடுத்துகிட்டு போகிறானுங்களா இல்லைன்னா சாதம் வடித்து ஏதாச்சும் மிக்ஸ் பண்ணுறோமான்னு தெரியல. நான் வந்து மாவு சப்பாத்திக்கு பிசைஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ உரித்து வச்சுருக்கேன். அது கூடயே வந்து ஒரு கை கருவேப்பிலை. கருவேப்பிலை இப்போ ரொம்ப ரேட்டுனால சும்மாலாம் கொடுக்கறதில்ல, காசுக்கு தான் கொடுக்குறாங்க. அதுவே வந்து 5 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு 10 இனுக்கு கூட இருக்க மாட்டேங்குது கருவேப்பிலை. எப்பயுமே நான் கடைக்கு போனால் கருவேப்பிலை வாங்காமல் வர மாட்டேன். இப்போ கருவேப்பிலையே டிமாண்டாக இருக்கான். 100 ரூபாய்க்கு வாங்குற அவங்களே வந்து 100 ரூபாய்க்கு கோயம்பேடில் வாங்கிட்டு வந்தால் அந்த கருவேப்பிலை இப்போ 300 ரூபாவாம். அதனால் கருவேப்பிலை வந்து இப்போ கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. எனக்கு கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சமாக போடுறது என்னமோ ஒரு மாதிரி இருக்குது. சரி, சப்பாத்தி கேட்டானுங்க டிஃபனுக்கு. அவனுங்க என்ன சொல்கிறானுங்கன்னு தெரியல. திடீர்னு வந்து சப்பாத்தியே கட்டிட்டு போயிட்டா ஓகே. கொஞ்சம் சீக்கிரமாகவே தான் நான் செய்கிறேன். காலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றிட்டு சரி மாவு பிணைஞ்சேன், சின்ன வெங்காயம் உரித்தேன். இப்போ வந்து சின்ன வெங்காயமும் தக்காளியும் நம்ம வதக்கி விட்டுடலாம். தக்காளியும் இதிலே சேர்த்துடலாம். நல்லா குலைவாக வதங்கட்டும். என்ன ஒரு நேரம் என்ன பண்ணிடுவானுங்க, சன்னாவும் சப்பாத்தியுமே கொடுத்துருவாங்கன்னுவானுங்க. மணி ஆகலை, அதனால் ஃபஸ்ட்டு இதை செஞ்சிடலாம். செஞ்சுட்டு அவனுங்க எடுத்துகிட்டு போகிறேன்னா எடுத்துகிட்டு போட்டோம், இல்லைன்னா நம்ம சாதம் வடித்து ஏதாச்சும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மதியம் வேறு நம்மளுக்கு சாப்பாடு செய்யணும், ஏதாச்சும் மதிய சாப்பாடு நம்ம வீடியோ போடுவோம்ல அதுக்கு. இப்போ தக்காளி வதங்கட்டும். சப்பாத்தி கேட்டாங்கன்ட்டு சொல்லிவிட்டு சன்னா ஊற வச்சுருந்தேன். காலையில் எழுந்திரிச்சு மூடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், இல்லைன்னா ஏதாவது டிஃபன் செஞ்சுட்டு லஞ்சு கட்டிடலான்னு பார்த்தேன். சரி சொல்லிவிட்டு நம்ம செய்யலைன்னா இதுவாக இருக்கும். அதனால் சப்பாத்தி காலையில் கொஞ்சம் கஷ்டம்தான், சப்பாத்தி போட்டு சன்னா வைக்கிறது, அப்புறம் சாப்பாடு செய்யணும், அவனுங்களுக்கு லஞ்சு கட்டணுமா. ஒரு நாள் இதே எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிடுவாங்க, அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது, ஒரே வேலையாக முடிஞ்சிடும். ஒரு நாள் வேணாம் அப்படின்ட்டானுங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா?
பாருங்க, தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு ஒரு 90% அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த தேங்காவை பல்லு பல்லாக எடுத்து வச்சிடலாம். இது ஆறுறதுக்குள்ளே குக்கரில் தான் தாளிக்க போகிறேன். குக்கரில் தாளித்தா தான் ஈஸியாக இருக்கும். மூக்கல்லையும் சேர்த்து போட்டு தாளிச்சிக்கலாம். இல்லைன்னா தனியாக நம்ம வேக வச்சு செய்யறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடல் பாசி, அப்புறம் பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் ஆஃப் பண்ணி விட்டுறேன். அப்புறம் எல்லாம் கருகி போயிடும். அதுக்காக தான். அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை லவங்கத்தை சேர்த்துடுங்க. 2 பச்சை மிளகா, உடனே இதை அரைச்ச விழுதை சேர்த்துடுங்க. ஏன்னா எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு நம்ம போட்டோன்னு டக் டக் டக்குன்னு, அதனால நான் பாதி ஹீட் ஆகும் போது போடுவேன். ஃபுல்லாக எண்ணெய் காய வச்சு போட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம போடுற பொருளெல்லாம் தீஞ்சு போயிடும், நம்மளுக்கு டேஸ்ட்டே மாறிடும். நம்ம வந்து டக்குன்னு செய்கிற மாரி தான் பண்ண போகிறோம். ஏன்னா டைம் இல்லை. திடீர்னு டைம் ஃபுல்லாக கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு டைம் வரும் பாருங்கள். பயங்கர டென்ஷனாக இருக்கும். இதை எடுத்துகிட்டு போனாங்களா, அதை எடுத்துகிட்டு போனாங்களான்னு சொல்லிட்டு. இப்போ மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஓகேவா? ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து நல்லா வதக்கி தான் சேர்த்துருக்கோம். இப்போ மூக்கடலையும் அந்த தண்ணியை ஊற்றிடணும். நீங்கள் இது போல் செய்யும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு சப்பாத்தி போடுறதுக்கு நல்ல டைம் கிடைக்கும். ஓகேவா? அதுக்கு தான் நம்ம டைமை பொறுத்து தான் நம்ம வேலையெல்லாம் எப்பயுமே. உப்பு, அதுக்கப்புறம் இப்போ வந்து தேங்காய், இந்த மூடியில் சின்ன தேங்காய் தான், சின்ன மூடியாக தான் எடுத்திருக்கேன். இப்போ இதிலே போட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்க, இப்போ நைஸாக அரைச்சி இதில் ஊற்றிடலாம். அது கூட அது மலரட்டும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு போடுறதுக்கு மறந்துட்டேன். ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். எப்படியும் நம்ம ஒரு 5 விசில் விட்டுருவோம், அதனால் அந்த வாசம் போயிடும். வெங்காயம் நம்ம வதக்குறோம் பாருங்க, அப்போ தான் போடணும், மறந்துட்டேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். இப்போ மலர்ந்து வரும்போது தேங்காவை சேர்த்துடுங்க. தண்ணி வந்து அலம்பி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு குழம்பு வந்து எவ்வளோ வேணுமோ, ஏன்னா நம்மளுக்கு நல்லாவே திக்காகவே வரும். ஏன்னா வந்து நம்ம தேங்காவும் அரைச்சி ஊற்றிருக்கோம், வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்த்துருக்கோம். ஓகேவா? இது போல் இருந்தால் தான் நம்ம 5 விசில் வரும்போது கொஞ்சமாச்சும் திக்கு வரும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா மூக்கல்ல வேக வைக்காமல் அந்த தண்ணியிலேயே நம்ம ஃபுல்லும் இது பண்ணுறோம்ல, குழம்பு தாளிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இப்படி செஞ்சுருக்கேன். இப்போ இது கொதிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா மலர்ந்து வருது. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுங்க. அதுக்குள்ளேயே நம்ம சப்பாத்தியை திரட்டிட்டு வந்துடலாம். இப்போ வந்து உப்பு காரம் பார்த்துக்கோங்க. நான் வந்து எப்பயுமே பெரும்பாலும் ஒரு நேரத்தில் புளிப்பு ஊற்ற மாட்டேன் சென்னாக்கு. ஏன்னா நம்ம தக்காளி போடுறோம்ல, அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் குக்கர்லேருந்து விசில் எடுத்து நம்ம கொதிக்க வைப்போம்ல, அப்போ சாதத்துக்கு வேணும்னா லைட்டாக ஒரு 1/4 மூடி வந்து லெமன் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் வந்து புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது 5 விசில் வரட்டும். நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவை பிணைஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து விசில் அடங்கிடுச்சு. இந்த பக்கம் தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வரும். நான் சப்பாத்தியை தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து கல் சூடானோடனே நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ வந்து திருப்பிக்கலாம் சப்பாத்தியை. சப்பாத்தியை திருப்பிட்டு எண்ணெயை இந்த பின்பக்கம் இருக்குது பாருங்கள் ஸ்பூனு, அதுமாரி தடவி எடுத்துக்கோங்க. எண்ணெயை ஊற்றாதீங்க. இது சப்பாத்தி சூப்பராக வரும். இது கடை மாவு கிடையாது, ரேஷன் மாவு தான். இப்போ சூப்பராக வருது சப்பாத்தி. நல்லா கலராகவும் இருக்கும், நல்லா சாஃப்ட் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ எடுத்துடலாம். இதே போல் ஒரு 4 சப்பாத்தி இருந்தால் போதும் பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு. எப்பயுமே குக்கர்லேருந்து எடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஒரு சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். குழம்பு டேஸ்ட்டும் வரும். தெறிக்குது, அதனால் மூடி வச்சிடலாம். அதேமாதிரி சப்பாத்தி மட்டும் நம்ம தேய்ச்சி எடுத்து பக்கத்துலேயே இருந்து சுடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒன்று தீஞ்சி போனாலும் அந்த கல்லில் அந்த கறி இருக்குமா, அப்படியே அடுத்து அடுத்து தீஞ்சிக்கிட்டே வரும். இப்போ வந்து குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வருது, தெரியுதா? சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இங்கே பாருங்கள், இந்த திக்கு இருந்தால் போதும். பசங்களுக்கு கொடுத்துடலாமா? அவனுங்க வந்து சப்பாத்தி எடுத்துகிட்டு போகலையா, அவனுங்களுக்கு குட்டி குட்டி தோசை வேணுமா, இட்லி பொடி போட்டு, அதனால் தோசை ஊற்றி கொடுத்துடலான்ட்டு. பசங்கள்லாம் டிஃபன் தான் எடுத்துகிட்டு வராங்களாம். சரி, என்றைக்காச்சும் ஒரு நாள் கேட்கும் போது ஊற்றி கொடுத்துட்டா கம்முன்னு இருப்பானுங்க, இல்லைன்னா அதையே கேட்பானுங்க.
கொஞ்சம் சோள மாவு இருந்தது, அதில் ஊற்றி கொடுத்துடலான் தான். சரி ஊற்றி கொடு. சப்பாத்தி ஜாம் வச்சு எடுத்துகிட்டு போங்கண்டானே கேட்க மாட்டுறாங்க. ஒரு நேரம் நம்ம சொன்னால் கேட்டுப்பானுங்க, ஒரு நேரம் அவனுங்க மூடை பொறுத்து விட்டுருவேன் நானும். இந்த குட்டி தோசைலாம் எங்கள் அம்மா சுட்டு கொடுப்பாங்க. எங்கள் அம்மா இதெல்லாம் சோம்பல் படாமல் பசங்களுக்கு அவ்வளோ அழகாக ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இட்லி பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி தரணுமா. பாருங்க, சப்பாத்தியும் இருக்குது, அதுக்கப்புறம் சென்னா குழம்பும் இருக்குது. ஆனால் அவனுங்களுக்கு வேணாமா. நான் தோசையெல்லாம் சுட்டுட்டு இட்லி பொடி போட்டு மிக்ஸ் பண்ணும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஒருத்தருக்கு ஒரு கல் சுட்டாவே போதும் போல் இருக்குது. இப்போ ஒரு கல் நம்ம சுட்டுருக்கோம், ஏற்கனவே ஊற்றி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த தோசைக்கல்லில் ஊற்றுறோம் பாருங்க, அந்த நல்லெண்ணெயே அது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ட்ரையாக இல்லாமல் நல்லெண்ணெய் கூட ஊற வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே இட்லி பொடி போட்டேன்னா கொஞ்சம் சர்க்கரை போட்டு கொடுத்துருவேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் திருப்பிட்டு இன்னொரு கல் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? மூணாவது கல்லும் ஊற்றியாச்சு. 3 பேர்த்துக்கு தான் லஞ்ச் கட்ட போகிறோம். பொண்ணுக்கு வந்து எக்ஸாம் நடக்குது, +1 ஆஃப் இயர்லியே நடக்குது. இன்றைக்கி இங்கிலீஷு அந்த அம்மாவுக்கு. உங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா என்ன சமையலுன்னு எப்பவுமே எடுத்து வச்சிருவேன். இன்றைக்கி என்ன சமையலுன்னு டிசைட்டே பண்ணல.
இப்போ எடுத்துடலாம். முருங்கீரை இட்லி பொடி. நிறைய பேர் இட்லி பொடி சத்து மாவெல்லாம் ரெடி பண்ணலையான்னு கேட்குறீங்க. வெயில் வந்து சரியாக இல்லை, நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். ஜனவரியிலேருந்து கொஞ்சம் வெயில் வந்தோடனே ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? இப்போ கட்டிடலாம். குட்டி குட்டி தோசை ஊற்றி இட்லி பொடி போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸ்நாக்ஸுக்கு வந்து நம்ம வந்து பர்பி கொடுத்துருக்கோம். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம மதிய சமையலுக்கு வந்து சாதம் வெந்துருச்சு. நெத்திலி மீன் வந்து புளி ஊற்றாமல் கேரளா ஸ்டைலில் வைக்க போகிறோம். அதுக்காக ஆஞ்சி வச்சுருக்கேன். தேங்காய் பாறை மீனை வந்து மசாலா தடவி வச்சுருக்கேன். இப்போ சாதத்தை வடிச்சிட்டு நம்ம குழம்ப ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பாருங்கள், ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயத்தை அம்மியில் இடித்து வச்சுருக்கேன். 2 கட்டி பூண்டை இடித்து வச்சுருக்கேன். சட்டி ஹீட் ஆயிடுச்சு. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தக்காளி தான் சேர்க்க போகிறோம். இப்போ எண்ணெய் வந்து காயட்டும். வெறும் கடுகு மட்டும்தான் சேர்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே கடுகு போட்டுக்கோங்க. ஓகேவா? இது வந்து நெத்திலி மீன்லேயும் செய்யலாம். அதுக்கப்புறம் வெள்ளை கிழங்கான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மீன்லேயும் செய்யலாம். சூப்பராக இருக்கும். இப்போ கடுகு பொரிஞ்சோன்னே 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை இதுக்கு நிறைய சேர்த்துக்கணும். ஓகேவா? எப்பயுமே கேரளா டிஷ்ஷுக்கு கருவேப்பிலை நிறைய சேர்த்துப்பாங்க. 2 கட்டி பூண்டு, பூண்டு பாதி வதங்கினோடனே இடித்து வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூடயே உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஓகேவா? அதேமாரி தேங்காய் இவ்வளோ எடுத்திருக்கேன். ஒரு 10 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாரி. அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஒரு முக்கால்வாசி வதங்கிடுச்சா? ஒரே ஒரு தக்காளி வதங்கட்டும். இங்கே பாருங்கள், தேங்காவை நான் கீரி சேர்த்துருக்கேன். இது கூட காரத்துக்கு ஏற்ற மாரி பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகாய்க்கு மேலேயே சேர்த்துக்கோங்க. இது 1 கிலோ மீன், நெத்திலி மீன். ஓகேவா? இது வந்து கேரளாவில் வந்து தித்திப்புன்னுவாங்க. ஆனால் இனிப்பாக இருக்கும்னு நினைக்காதீங்க. மிளகாத்தூள் போட மாட்டாங்க, தக்காளி கூட போட மாட்டாங்க, புளியும் ஊற்ற மாட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் புளிப்புக்கு வந்து ஒரு தக்காளி வேணுன்றக்கோசம் தான் போட்டிருக்கேன். இப்போ இது வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பச்சை மிளகாவையும் தேங்காவையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காவை சேர்த்துடலாம். இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கணும். காரம் மட்டும் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கணும். ஓகேவா? இப்போ இது மலரட்டும். நம்ம ஒரு சைடு வந்து சிம்மில் வச்சு மீனை வறுத்துக்கலாம். இப்போ குழம்ப தூக்கி இந்த சைடு வச்சுட்டு மீனை இதில் சிம்மில் வறுத்துக்கலாம். இது இந்த பக்கம் இந்த ஸ்டவ்வில் வறுத்தா தான் நாலா பக்கமும் உங்களுக்கு வறுப்படும். அதனால் இது சின்ன மீன் பெரிய மீன் கலந்து இருக்குது. மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இதில் வந்து நம்மளுக்கு காரம் பத்தலை, ஒரு மாங்காவை கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் காரத்துக்கு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க.
நம்ம ஒரு ஸ்டைலில் நம்மளுக்கு சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நம்ம இந்தமாரி சாப்பிடும் போது பசங்க சாப்பிடுங்களோ இல்லையோ, அதனால் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பாருங்கள். பார்த்துட்டு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிட்டோம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. ஓகேவா? கேரளா ஸ்டைலில் அவங்க வந்து அப்படி தான் வைப்பாங்க. இதை வந்து இனிப்பு பச்சடின்னு சொல்லுவாங்க அவங்க. தேங்காய் பால்லையும் வைப்பாங்க, தேங்காய் அரைச்சி ஊற்றியும் வைப்பாங்க. எனக்கு அப்படியே அந்த என்னென்னா பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் அதிகமாக தெரியுது குழந்தைங்க சாப்பிட்றதில்ல, அதனால் இப்போ அதுக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கோம். மாங்காய் கட் பண்ணி போட்டோன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கலர் மாறிடுச்சு பாருங்கள். நல்லா கொதிக்கணும். ஆனால் அப்படியே அவியல் வாசனை, என்ன சீரகம் மட்டும்தான் போடல. சீரகம் போட்டோன்னா அந்த அவியலோட வாசனை அப்படியே இருக்கும், டேஸ்ட்டும் அப்படியே இருக்கும். அது சாப்பிட்டு பார்த்தா எனக்கு பிடிக்கல, அதனால நான் மாற்றிட்டேன். இது போலையும் வைங்க, சூப்பராக இருக்கும். மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். என்னடா இது கேரளா ஸ்டைலில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்தமாரி மாற்றி வைக்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு டேஸ்ட்டு பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல. பசங்க நான் அட்ஜஸ்ட் பண்ணி கூட சாப்பிட்ருவோம். இப்போ பசங்கள்லாம் புதுசாக சாப்பிடும் போது ஒரு மாதிரி இருக்கும்ல, அதனால தான் மாற்றிட்டேன். இதுவும் டேஸ்ட்டு கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்குது. பச்சை மிளகாவும் ஒரு பக்கம் மிளகாத்தூள் போட்டு சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா கொதித்து வந்தோடனே இப்போ இந்த மாங்காவை போட்டுடலாம். ஏன்னா புளிப்புக்கு வேணும்ல, அதனால். கேரளாக்காரவங்க காரமாகவும் சாப்பிடுவாங்க, காரம் இல்லாமையும் சாப்பிடுவாங்க. நிறைய அவங்க தேங்காய் எண்ணெய் தேங்காய் தான் சேர்த்துப்பாங்க. அவங்க சமையல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். மீனை நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு அரைச்சி ஊற்றிட்டு டேஸ்ட்டு பார்த்தேன். காரமும் நம்மளுக்கு பத்தலை. 1 கிலோ மீன் இல்லை, கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். புளிப்புக்கு கொஞ்சம் மாங்காய் சேர்த்துக்கிட்டேன்.
உங்களுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் வந்து அப்படியே நல்லா கொதிச்ச உடனே மிளகாத்தூள் சேர்க்காம அப்படியே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, நல்லா கொதிச்சோடனே மீனை சேர்த்து ஒரு 2 செகண்டில் இறக்கிடலாம். மீன் குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து மீனை சேர்த்துடலாம். நெத்திலி மீன் மசாலா போட்டு எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா முள்ளோடையே சாப்பிட்டுடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 செகண்டு மட்டும் இருக்கட்டும், லைட்டாக மலரணும். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் வந்து சூப்பராக பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஒரு ஸ்டைலும் கேரளா ஒரு ஸ்டைலும் 2 ஸ்டைலும் மீன் குழம்பு வச்சுருக்கோம். நம்ம வச்சது கேரளா ஸ்டைல் தான், நம்ம அப்படியே மாற்றிட்டோம். இப்போ இன்னும் ஒரு பேட்சுக்கு மீன் இருக்குது, வறுத்துட்டு மொத்தமாக உங்களுக்கு பிளேட்டில் வச்சு காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கேரளா ஸ்டைல்லையும் நம்ம ஊர் ஸ்டைல்லையும் மீன் குழம்பு வச்சுருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.